தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர் யூனியனில் கோவில் பணியாளர்கள் உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் தொடக்கம். தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர் யூனியன் சென்னை கோட்டம் சார்பில் சென்னை மண்டலம் முழுவதும் உள்ள அனைத்து திருக்கோவில்களிலும் பணியாற்றும் கோவில் பணியாளர்களை 2025ஆம் ஆண்டிற்கான புதிய உறுப்பினராக சென்னை முழுவதும் 1,200 உறுப்பினர்கள் 10 கிளை சார்பாக சேர்ப்பது என சூளை அங்காளம்மன் திருக்கோவில் கடந்த மாதம் நடைபெற்ற கூட்டத்தில் திட்டமிடப்பட்டது. அதன்படி இன்று சென்னை தண்டையார்பேட்டையில் உள்ள அருள்மிகு சேனியம்மன் திருக்கோவிலில் திருவொற்றியூர் ராயபுரம் ஆர்.கே. நகர் பகுதி கிளையின் தலைவர் மோகன் தலைமையில் செயலாளர் ஞானகோபால் முன்னிலையில் புதிய உறுப்பினர் சேர்க்கை குறித்த திட்டமிடல் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சென்னை கோட்ட கௌரவ தலைவர் வேலாயுதம், தலைவர் தனசேகர், செயலாளர் இரா. ரமேஷ், பொருளாளர் வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய உறுப்பினர் சேர்க்கை குறித்தும் கிளை வளர்ச்சி மற்றும் செயல்பாடுகள் குறித்து கிளை நிர்வாகிகளிடையே கலந்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. கூட்டத்தில் ஐந்தாண்டு பணிபுரிந்து திருக்கோவில் பணியாளர்களை பணி நிரந்தரம் பணியாளர் வாழ்க்கையில் விளக்கேற்றிட அரசாணை வெளியிட வேண்டுகிறோம் என்றும், திருக்கோவில் செயல் அலுவலர் நிலை 4 பணியிடங்களை அரசு தேர்வாணையம் மூலம் தேர்வில் 25% உள் ஒதுக்கீடு வழங்கும் அரசாணை விரைவில் பிறப்பிக்க வேண்டுமென இக்கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் பூங்காநகர் துறைமுகம் பகுதியில் 150 உறுப்பினர்கள், எழும்பூர் திருவிகா ஓட்டேரி பகுதியில் 150 உறுப்பினர்கள், வில்லிவாக்கம் அண்ணாநகர் பகுதியில் 100 உறுப்பினர்கள், பெரம்பூர் மாதவரம் பகுதி 100 உறுப்பினர்கள், தேனாம்பேட்டை ஆயிரம் விளக்கு திருவல்லிக்கேணி பகுதியில் 100 உறுப்பினர்கள், திருவொற்றியூர் ஆர்.கே. நகர் ராயபுரம் பகுதி 100 உறுப்பினர்கள், தாம்பரம் பல்லாவரம் மாடம்பாக்கம் பகுதி 150 உறுப்பினர்கள், திருவான்மியூர் வேளச்சேரி பகுதி 100 உறுப்பினர்கள், மதுரவாயில் விருகம்பாக்கம் பகுதியில் 100 உறுப்பினர்கள், அம்பத்தூர் ஆவடி பகுதியில் 150 உறுப்பினர்கள் என மொத்தம் 1200 உறுப்பினர்களை சேர்ப்பது என இக்கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. முதற்கட்டமாக திருவொற்றியூர் ஆர்.கே. நகர் பகுதியில் வருகின்ற 27ஆம் தேதி உறுப்பினர் சேர்ப்பு முடித்து மாவட்டத்தில் ஒப்படைக்கிற நிகழ்ச்சியை நடத்துவது என இக்கூட்டத்தில் ஒருமனதாக முடிவு செய்யப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் ஆர்.கே. நகர் ராயபுரம் பகுதி கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.